Hello everyone. So நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீட்ஸ் பற்றி நிறைய பேசுகிறோம். ஸோ நிறைய டயட் வந்து நம்ம 6th month முடிஞ்சதும் 7th மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதுல அந்த பிரெஸ்ட் ஃபீடிங்கோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து மறந்துடுறாங்க. முக்கியமாக செகண்ட் இயர் ஆஃப் லைஃப், அதாவது குழந்தை ஒரு வயசு முடிஞ்சதுலேருந்து 2 வயசு முடிகிற அந்த காலகட்டங்களில் பிரெஸ்ட் ஃபீடிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சில ஆய்வுகளோட முடிவு சொல்கிறது படி குழந்தைங்களோட ஓவரால் ரெக்குயர்மெண்ட் ஆஃப் எனர்ஜியில் 1/3 வந்து பிரெஸ்ட் மில்க்லேருந்து தான் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் முக்கியமாக vitamin C, vitamin A and protein ஓட சோர்ஸ் வந்து முக்கியமாக மதர் ஃபீட்லேருந்து கிடைக்குது, அதுவும் செகண்ட் இயர் ஆஃப் லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிரெஸ்ட் ஃபீடிங் வந்து 2 இயர்ஸ் கம்ப்ளீட்டட் ஏஜ் வரை கண்டினியூ பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதில் வந்து தேவையான அளவு கேலரி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு 1 இயரோட பிரெஸ்ட் ஃபீடிங் ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. கண்டிப்பாக 2 இயர்ஸ் வரை பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணணும். Thank you.